கோட்டையை வந்து முதல்ல ஒருத்தவங்க கட்ட தொடங்கியிருப்பான்ல, அது யாரா கட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆனந்த கோன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க குறிப்புகளில்.
ஓ.
அது ஏன்னா மெக்கன்சின்னு ஒரு எழுத்தாளர் இருக்கார் அந்த காலத்தில், ஆங்கிலேயரும் பிரெஞ்சும்.
ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கோட்டையை யார் கட்டணும்னு பார்க்கும்போது கோன் கட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு, கோன்னா உங்களுக்கு இப்போ அரசன்னு பொருள் படும், அரசன்னு பொருள் படும்.
அரசன், கோன்றது அரசன்ற பொருள்.
அவங்க மக்கள்லாம் கோன்னு சொல்ல பார்த்து அவர் வந்து ஆனந்த கோன் அந்த வம்சத்தினரை வந்து அந்த சமூகத்தினர் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமாக ஆதாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா இவர் தான் காடவராய மன்னன். இவர் விக்ரம சோழ உலான்னு ஒரு செய்யுள் இருக்குது. அதில் வந்து கரியரண செம்போன் பதனி சிரஞ்சி செஞ்சியர்கோன் கம்ப கலியானை காடவலம், இந்த காடவலம் அந்த வேர்டு வரும்.
ஆ.
அதாவது பெரிய மதில்களும் யானைகளும் கொண்ட கோட்டையை இந்த காடவராயன் கட்டியிருக்காங்கன்னு அந்த நம்ம செய்யுள்ல வந்து பாடல்ல அறிய முடியுது.
பாடல். ஆ.
அது மட்டும் இல்லாமல் இவரோட கோட்டை வந்து இப்போ செஞ்சியை சுற்றி அன்னமங்கலம், அதுக்கப்புறம் இந்த சைடு மேலச்சேரி, இங்கே கெங்காவரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கோட்டையோட சுற்றியும் ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா துணை கோட்டைகளாக அமைஞ்சிருக்கு பாதுகாப்புக்காக.
ம்.
அப்படி இருந்தாலும் கெங்காவரத்தில் இவரோட சிலையும் கிடைக்குது, இவரோட கல்வெட்டும் கிடைக்குது. அது மட்டும் விழுப்புரம் பக்கத்தில் சேந்தமங்கலம் அப்படின்ற ஒரு அவரோட ஊரே அதான் சேந்தமங்கலம், விழுப்புரம் பக்கத்தில். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டை மாதிரி இருக்கும், சுற்றி மதில் சுவர் மாதிரி கோட்டை கூட இருக்கும், நடுவில் பார்த்தா கோவில் இருக்கும் உங்களுக்கு.
ம். ம்.
அது ஒரு கோட்டை கோவில்னே சொல்லுவாங்க.
கோட்டை கோவில். ஆ.
அப்படின்ற பட்சத்தில் இவ்வளோ ஆதாரங்கள் சுற்றி இவரை பற்றி கிடைக்குது அப்படின்ற பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரபூர்வமான கூட்டம்னா இவர் தான் கட்டியிருப்பார்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் இப்போ வரைக்கும் கோட்டை யார் கட்டணும் கோட்டைன்னு ஆனந்த கோட்டை தான் உங்களுக்கு எதில் சர்ச் பண்ணாலும் வரும் யூடியூப்ல.
ம்.
அது வந்து அந்த அவர் எழுதி போனதோட நீச்சி தான். ஒருத்தர் யார்
முழுமையான பேர் என்ன? இவருடைய முழுமையான பேர் நம்ம என்ன?
காடவராய மன்னன் கோப்பெருஞ்சிங்கன், கோப்பெருஞ்சிங்கன் காடவராயர்னு சொல்லுவாங்க.
கோப்பெருஞ்சிங். ஓ, ரைட். இப்போ இங்கே இருக்கிற சிலைகள்லாம் எதுக்கு வச்சுருக்காங்க ஒவ்வொன்றும்?
இது எல்லாமே இப்போ இந்த இடத்த வந்து எதுக்குன்னா நோண்டுவாங்கல்ல வேலை செய்ய பார்த்து, அப்போ இந்த கோட்டையில அங்கங்க நோண்ட பார்த்து கிடைச்ச சிலைகளை இங்க காட்சிப்படுத்திருக்காங்க.
சரி, காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. ஓஹோ.
அகழ்வு பண்ணதுல ஆமா கிடைக்கப்பட்ட சிலைகள்.
இந்த சதிக்கல்லுன்னு வச்சுக்கிறாங்களே, என்ன விஷயம் அது? இந்த இங்கே கூட சதிக்கல் இருக்குது. சதிக்கல், நடுகல்.
நடுக்கல் ஒன்று வீரனுக்காக எழுப்புவாங்க.
ஆமாம், அது நம்மளுக்கு அறியப்பட்ட செய்தி. சதிக்கல் புதுசாக இருக்குது.
சதிக்கல்ன்றது புதுசா இருக்கு.
ஒருவேளை சதி
சரியா? எல்லா சதிக்கல்லையுமே ஒரு ஆண் ஒரு பெண் இருக்கு.
அப்போ வந்து ஆண் இறந்த பிறகு பெண்ணை நெருப்பில் குதிக்க வைக்கிற அந்த சதி குறிக்குதோ தெரியல.
சதி ஏறுறாங்க இல்லையா? சதி ஏறினதுக்கு அப்புறம் அது நினைவாக இருக்க
இனிமேல் தான் நம்ம அதை விசாரிக்கணும். தெரிஞ்ச படித்த ஆண்டோர்களிடம் விசாரிக்கணும், இந்த சதிக்கலுக்கான மீனிங் என்ன அப்படின்றது. ஏன் ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தா மாதிரி இருக்கக்கூடிய கல்லை சதிக்கல்லுன்னு சொல்கிறாங்கன்னு தெரியல.
அங்கே ஒன்று தெளிவாக இருப்பாங்களே, இன்னொரு சில தெளிவாக இருக்கும் இந்த லாஸ்ட்டில்.
என்ன இடம் இது?
இது வந்து கல்யாண மஹால் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி
கிருஷ்ணப்ப நாயக்க மன்னரால் கட்டது. 7 தளங்களை கொண்டது இது கல்யாண மஹால். இது உங்களுக்கு வந்து எல்லா தளங்களும் ஒரே மாதிரி இருக்கும்.
சரி.
இங்கே சுடுமண் பைப் லைனை வச்சு அந்த சுற்றி குளம் இருக்குல்ல, ஃபவுண்டைன் மாதிரி தண்ணி வர மாதிரி எழும்பல் பண்ணியிருக்காங்க.
ஆ.
அப்போவே ஒரு ஜஸ்ட் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் மட்டுமே வச்சு, எந்த ஒரு பம்பிங் சென்டருங்களாம் இல்லை. உங்களுக்கு அந்த படிக்கட்டை நீங்கள் இன்னும் கிட்ட போய் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், வரி வரியாக அந்த சுடுமண் பைப் லைன் இருக்கும். இது அதில் இருக்கும் உள்ளார.
வீடியோல பதிவு பண்ணுங்க. மச்சான் சொல்றது
இது உள்ளார அது 7வது தளம் வரைக்குமே தண்ணி கொண்டு போக செய்யறதுக்கான பைப் லைன் நம்மளால பார்க்க முடியும்.
ஓ ஓ.
இது இப்போ இந்த ஏன் வர சுற்றுலா பயணிகள் வந்து இந்த மாதிரி கிறுக்கிட்டு போறாங்கன்றதுக்காக இப்போ பாதுகாப்பாக மூடிட்டாங்க. ஏன்னா யுனெஸ்கோவை அறிவிச்சிட்டாங்க. அதுக்காக வந்து அவங்க வந்து விசிட் பார்ப்பாங்களா, அப்போ பார்த்து பார்த்து இப்போ மீண்டும் உள்ளே போயிட்டு கெடுத்துட்டாங்கன்னா அதில் அந்த ஒரு பாதுகாப்புக்காக மூடிட்டாங்க.
ஆ.
இப்போ விசிட் இப்போதான் ஒரு வருஷம் ஆகுது, ஒரு 10 மாதம் ஆகுது.
ஓ, அதனால் இப்போ ஓ இப்போ மூடு. இப்போ அந்த அறிவிச்சதா யுனெஸ்கோ அறிவிச்சதால் கொஞ்சம் கெடுபிடி அதிகமாகிடுச்சு.
கெடுபிடி அதிகமாகிடுச்சு. ஏன்னா இந்த மாதிரி நம்ம மக்களால தான் அது. இது பாருங்க எப்படி செவுத்துல கிறுக்கி இருக்காங்க.
ஆ ஆ ஆ.
உங்களுக்கு அங்கே லாங்கில் தெரியுங்களா? அந்த இது படிக்கட்டில் லைனாக போகுதுங்களா, ரவுண்ட் ரவுண்டா கண்ணில் பார்த்தா தெரியும் அவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
நான் அதை அப்படியே சுற்றி வரும், அந்த படிக்கட்டை சுற்றி, இந்த குளத்தை சுற்றி
ஆ ஆ.
ஒரு அழகான இடம் கோட்டையில்
இது கல்யாண மஹால்.
மஹால் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ நம்ம எதிர்க்க பார்க்குறது வந்து அந்தப்புறம்.
அந்தப்புறம்னு சொல்லுவாங்க, ராணிகள் தங்குவதற்கான இடம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தரைத்தளம் மட்டும்தான் இருக்கு. பிற்காலத்தில் போரினால் வந்து சூறையாடப்பட்ட இடம் அந்தப்புறம்.
இது வந்து அந்தப்புறத்தினுடைய பகுதிகள் சிதைஞ்சு போச்சு.
அந்த சிந்தவச்ச பிடிச்ச அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிணறு மட்டும்தான் இருக்கும்.
ஓ, யார் சிதைச்சிருப்பா?
நிறைய படையெடுப்பு நடந்ததுண்ணே.
படையெடுப்பால் சிதைச்சது
மேக்சிமம்
முதல்ல வந்தவன அந்த புறத்தை
தான்.
முகலாயர்கள் தான் சிதைச்சாங்க
சாதிச்சிருவான்.
ஓ
கோட்டையை, முகலாயர்கள்.
முதல்ல வந்தவன அந்த புறத்தை கைப்பற்றி சாதிச்சிருவான்.
ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா 7 தளங்களா பார்க்குறீங்கல்ல, அரண்மனை வந்து 11 தளங்கள் இருந்திருக்கு.
ம்.
அப்போனா பார்த்துங்க அது எப்படி நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்க.
ஓஹோ.
இதுவே உங்களுக்கு அழகா இருக்க உயரமா, அது வந்து 11 தளங்களா கொஞ்சம் எண்ணி பாருங்க.
ஆ.
4 அடுக்கு அது இருந்திருக்கு கூடுதலா
ஓஹோ ஹோ ஹோ.
இடம்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து இந்த இடத்த கல்யாண மஹால் அப்படின்னு சொல்லுவோம்.
எது இது பேர் என்ன?
ஆனால் அதோட முக்கியமான பெயர் என்னன்னு தெரியல.
ஆ.
அந்த புறமா ஒருவேளை?
அந்த புறம் வந்து உங்களுக்கு எதிர்க்க இருக்கு ஆப்போசிட்ல.
ம்.
இன்னொரு காரணம் என்னன்னு சொல்லுவாங்கன்னா, குழந்தைகள் விளையாடுறதுக்காக கட்டப்பட்ட இடம்னு சொல்லுவாங்க. ஏன்
ம்.
அந்த மாதிரி இருந்திருக்கலாம். இதுல நிறைய சிறப்பம்சங்கள் இருக்கு. இதுல வந்து ஒவ்வொரு அறையும் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் வேறுபாடே இருக்காது.
ஓ. ஆ.
நீங்க கீழ்த்தளமும் ஒரே மாதிரி இருக்கும், மேல்தளமும் ஒரே மாதிரி இருக்கும், கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் வேரி ஆகாது.
ஓ. ம் ம்.
அந்த மாதிரி அமைச்சிருப்பாங்க. இதை குழப்புற மாதிரி இருக்கும் எல்லாத்தையும். நீங்க எங்க இருக்குன்னே தெரியாது.
இது இதை இது இதை கட்டினவர் யாருன்னு சொல்கிறாங்க?
கிருஷ்ணப்ப நாயக்கர்.
கிருஷ்ணப்ப நாயக்கர்.
உங்களுக்கு நல்லா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குதிரை வந்து கருங்கல்ல கட்டிருக்கிறது வந்து கைதிகளோட சிறைச்சாலை இது.
இது கைதிகளுடைய சிறைச்சாலை, அதாவது சிதைக்கப்பட்டிருக்க கைதிகளின் சிறைச்சாலை.
சிறைச்சாலை இது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உள்ள போனா தெளிவா தெரியும். வலது பக்கத்துல இருக்கிறது குதிரை. அது இல்லாமல் அரசர்கள் பயன்படுத்துற குதிரை மட்டும்தான். இப்போ நம்ம பசங்க எப்படி பைக் மேல கிரேஸா இருக்காங்களோ, அப்போ அரசர்கள் வந்து குதிரை மேல ஒரு கிரேஸ். எல்லாமே உயர் ரக வெளி ரக குதிரைகள் தான் இங்க இறக்குமதி பண்ணி அதுக்காக கட்டி பாதுகாத்திருக்காங்க.
சிறைச்சாலை, சிதைக்கப்பட்ட சிறைச்சாலை.
இரு மச்சான், இங்க கேளு.
ம்.
அந்த குதிரை மெசேஜ் சொல்லு.
அந்த குதிரைலாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற 110 எண்ணிக்கையிலான குதிரைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணலண்ணே, ஆனில் தான் இருக்கா?
சொல்லுங்க நண்பா. ஆ, ஆனில் தான்.
ஓகே ஓகே. வெறும் 110 எண்ணிக்கையில் இருக்க குதிரை லாயங்கள் அது முழுக்கமே அரசர்கள் தான்.
ம்.
அப்படின்னா வீரர்களுக்கு வேற இடத்துல இருந்திருக்கு.
ஆ,
அவங்க குதிரை இப்போ பாய்ஸுக்கு எப்படி பைக் மேலே ஒரு கிரேஸோ, அப்போ அரசர்களுக்கு வந்து குதிரை மேலே ஒரு கிரேஸு. அவங்க எல்லாமே வெளிரக உயரக குதிரைகள் மட்டும்தான்.
உயர் ரக குதிரைகள்.
அதுக்காக தான் இது எப்படின்னா இந்த அமைப்பே வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு, கடுக்காய், வெல்லம், முட்டையோட வெள்ளைக்கரு அப்படின்னு பயன்படுத்தி அந்த கல்யாண மகாலையும் இதையும் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு வெளியே வெப்பம் அதிகமாக இருந்துச்சுன்னா உள்ளுக்குள்ளே குளுமையாக இருக்கும், வெளியே குளுமையாக இருந்துச்சுன்னா உள்ளுக்குள்ளே கதகதப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஸ்ட்ரக்சரில் இது வடிவமைச்சிருக்காங்க இந்த இதுவை. இப்போ சிறைச்சாலை வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக உங்களுக்கு கருங்கல்ல கொண்டு கட்டியிருக்காங்க. நீங்கள் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும் அது.
ஓ, குதிரைங்களுக்கு தான் இங்க மரியாதை ஜாஸ்தி.
ஆமாம்,
இதெல்லாம் குதிரைக்கான.
இது டபுள் சைடாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ,
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் அறைகள் இருக்கும், அந்த பக்கமும் அறைகள் இருக்கும் எதிர் திசையிலும்.
ஓ ஓ ஓ ஓ.
இது வந்து கிணறு, நீர் பயன்பாட்டுக்காக குதிரைக்கு தண்ணி கொடுத்துக்காக வச்சிருக்கலாம். அதே மாதிரி கோட்டையில ஒரே ஒரு நீரை கூட வீணாக்க மாட்டாங்க. ஏன்னா இங்க இருந்து தண்ணி விழுவுனா கூட இது வந்து இந்த ஸ்ட்ரக்சர்ல அமைச்சிருப்பாங்க. தண்ணி இப்படி போயிட்டு இதில் விழும், அப்படி போயிட்டு அதில் விழும்.
ம் ம். ஆமாம். ஆ ஆ.
இந்த நீர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வாய்க்காலில் போகும், அந்த வாய்க்கால் வந்து அகழிக்கு போகும். ஏன்னா அகழியில வந்து தண்ணி எப்பவுமே மெயின்டைன் ஆகிட்டே இருக்கணும்.
ம் ம் ம்.
ஏன்னா அப்போ வெய்ய காலங்களில் தண்ணி எத்தனா கூட தண்ணி அதில் இருக்கணும். அதுக்காக பார்த்து பார்த்து
இது
இது இது சிறைச்சாலையா கல்லூரி?
சிறைச்சாலை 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 கொஞ்சம் மோசமாக இருக்கும்.
இதுதான்.
குதிரையில இருந்தால் நல்லா இருக்கும். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏஐசி இப்போ எடுத்தாங்க, பூசி வேலை பண்ணாங்க.
ஆமா, குதிரை அரேபிய குதிரைகளை ஏகப்பட்ட காசு கொடுத்து வாங்கியிருப்பான்.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
அதை பத்திரம் பாதுகாக்கணும்.
இப்போ எல்லாமே திருத்தணும்னால ஏஐசி ரினோவேட் பண்ணுறதா திருப்பி இது இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு அதை டச் பண்ணி பார்த்து ஃபீல் ஆகும், சாஃப்ட்னஸாக இருக்கும் உங்களுக்கு.
ம் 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 ம்.
அவங்க பண்ண அமைப்பு சொல்கிறேன்.
உடற்பயிற்சி கூடமா இது?
ம் இது நீங்கள் ஃப்ரண்ட்டில் பார்க்குறது ரெண்டு சும்மா மேடை மட்டும்தான், நார்மலான மேடை. உள்ள ஆக்சிஜன் கம்மியாக இருக்கணும், கம்மியாக இருக்க பார்த்து பயிற்சி பண்ணணுன்றதுக்காக கட்டினாங்க அதை.
ம். ஆக்சிஜன் கம்மியாக இருக்கணுமா?
ஆமாம், அவங்க கம்மியாக இருக்க பார்த்து பயிற்சி பண்ணணும், ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்க பார்த்து பயிற்சி பண்ணணுமா.
ஏமா இது புதுசு?
அது அப்போ தான் போருக்கு தகுந்த மாதிரி வேகமாக ஓடணும்னா அந்த உங்களுக்கு நீங்கள் நார்மலாக நிற்க பார்த்து ஒரு ஆக்சிஜன் சுவாசிப்பீங்க.
நீண்ட நேரம் மூச்சு பயிற்சி.
ஆ ஆ
ஓட ஓட ஓடி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் நின்ன பிறகு மூச்சு அதிகமாக ஆகும்ல. அப்போ நமக்கு ஓட பார்த்து நமக்கு என்ன சொல்கிறது, ஆக்சிஜன் கம்மியாக தான் எடுத்துக்கிறோம்.
ஆ.
அந்த மாதிரி சூழ்நிலைக்காகவே எங்கள் ஆக்சிஜன் லெவல் கம்மியாக பயிற்சி மேற்கொள்ளணும் அப்படின்றதுக்காக குறைவான காற்றோட்டத்தை தான் உள்ளே இருக்கும்.
ஆமாம், விண்வெளி பயிற்சிக்கெலாம் அது மாதிரி பண்ணுவாங்க.
ஓ ஓ, ஆக்சிஜன் குறைவா.
ஆமாம், அதுக்கான ஒரு இதுதான்.
அப்போ இதுக்குள்ளே ஆக்சிஜன் குறைவாக தான் இருக்கும்.
எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிடையாது.
ஆமாம், ஏன்னா அவங்க வந்து போருக்கு போகிறான்னா ஓடுவான், தாக்குவான் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நீங்கள் நார்மலாக நம்ம ஒரு பீப்புள் வந்து ஓடி போயிட்டு நின்ன பிறகு மூச்சு வாங்குவோம்ல, அப்புறம் நம்ம ஓட பார்த்து கம்மியாக ஆக்சிஜன் உள்ளே வாங்குறோம்.
ம் ம் ம்.
ஆனால் நின்ன பிறகு அதிகமாக உள் வாங்குற மாதிரி நம்ம உணர்வோம்ல, அதுதான் அதுக்கான ஆ ஆ
அங்கே இருக்கு, அந்த மாதிரி தான் இருக்கு.
ஓ, இப்போ நம்மளாம் நார்மலான ஆளாச்சே, ஆக்சிஜன் பத்துமா?
<laughs>
ஒரு அடையாளம்.
உடற்பயிற்சி கூடத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. வீரர்களுடைய உடற்பயிற்சி கூடம் இது. மேலே காற்று வர்றதுக்கான வழி இவ்வளோதான் வழியே. காற்று வர்றதுக்கான வழியே இவ்வளோ பெரிய மண்டபத்துக்கு காற்று வர்றதுக்கான வழியே இவ்வளோதான். தம்பி நம்மளுடைய வழிகாட்டி சொன்ன மாதிரி ஆக்சிஜன் அளவு குறைவாக இருக்கணும். அப்போ தான் அந்த இடத்துல வந்து உடற்பயிற்சி செய்யணும். அப்போ தான் குறைவான ஆக்சிஜன் இருக்கும் சூழலிலும் கூட ஒரு வீரன் போரிட முடியும் என்பதற்கான பயிற்சி எடுப்பதற்கான உடற்பயிற்சி கூடம் இது.
அதேதான்.
நண்பர்களே, இது வந்து வீரர்களுடைய உடற்பயிற்சி கூடம் மேலே இருக்குது பார்த்தீங்களா? உடற்பயிற்சி கூடத்தை கட்டின பிறகு அதுக்கான பாதுகாப்பு சுவர் கட்டப்பட்டிருக்கலாம். இது வெவ்வேறு மன்னர்கள் வெவ்வேறு காலகட்டத்தில் கட்டப்பட்டதால் இதில் இருக்கக்கூடியது ஆதாரபூர்வமாக இது ஒரே மன்னர் கட்டியதுன்னு சொல்ல முடியாது. அதனால தான் இந்த உடற்பயிற்சி கூடத்தை கட்டிய பிறகு இந்த சுற்றுச்சுவர் கட்டியிருக்கலாம். அந்த சுற்றுச்சுவர் கட்டும்போது இடத்துக்கு தக்க மாதிரி ஒரு கல் கேப் கிடச்சிருக்கலாம். அந்த கல்லை வந்து இங்கே வச்சுருக்காங்க. இந்த செவ்வகத்துக்கு தேவையான ஒரு கல்லாக இதை வச்சுருக்காங்க. பிற்காலத்தில் இது வந்து கட்டப்பட்டது என்பதை இந்த வகையை வச்சு தான் சொல்கிறாங்க. அதை தான் இந்த கல்வெட்டு, இந்த அறிவிப்பு, அரசினுடைய அறிவிப்பும் அதை தான் சொல்லுது. இரு மேடைகள் மேல் கட்டப்பட்டுள்ளது. இந்த அமைப்பில் ஒரு பெண் சிலை கொண்ட கருங்கல் தவறாக வைத்து கட்டப்பட்டுள்ளது. இது பிற்காலத்தில் கட்டப்பட்ட மேடையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறது காரணம் வெவ்வேறு மன்னர்களுடைய கைவண்ணம் இதில் பதிந்திருக்கிறது என்பதை தான். தம்பி, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆனால் இப்போ இது அரண்மனையில் நின்றுட்டு இருக்கோம் நம்ம.
ஆ
தர்பார் மண்டபம்னு சொல்லுவோம், ராய் மண்டபம்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
சரி.
நம்ம மெக்கன்சி வந்து ராய் மண்டபம் தான் குறிப்பிடுறாரு இதை.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கிலேயர் அவங்க அந்த மன்னர்கள் காலத்தில் இப்போ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா கழிப்பறை இருந்திருக்கு. அதுக்கு தண்ணி வரதுக்கும் எடுத்து வந்திருக்காங்க சைடில் சுடுமண் பைப் லைனில்.
ஓஹோ ஹோ.
உங்களுக்கு தெரியும் கழிவுகள் போகிறதுக்கான பகுதி இது. இங்கே கழிவுகளில் வந்து கழிப்பாங்க. அந்த போகிறதுக்கான இந்த அடி நேராக உங்களுக்கு திரும்பி பாருங்க, உங்களுக்கு துளையும் அதில் போயிட்டு அந்த பக்கம் போகிற மாதிரி இருக்கும் கழிவுகள்.
ஆ. ஓஹோ, இது கழிப்பிடம், மன்னர்களுடைய கழிப்பிடமா?
அவங்க வந்து ஆமாம் கழிப்பிடம் அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி இந்த தண்ணியை கொண்டு வந்திருக்காங்கன்றது தான் ஆச்சரியம். கழிப்பறை பக்கத்திலே அதுவும் அது அந்த ஃப்ளோவை எப்படி கண்ட்ரோல் பண்ணுவாங்க, ஆஃப் பண்ணுவாங்க, மூடுவாங்கன்னு நினைக்கும் போது அது
ஹா ஹா ஹா.
எல்லாம் இருக்கும், செட்டப் இருந்திருக்கும்.
எப்படி பண்ணியிருப்பாங்க நமக்கு ஒன்றும் தெரியல. அது
ம்
தண்ணி நார்மலாக வந்து மேலே இருந்து வந்துச்சுன்னா அது பாட்டு வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அது எப்படி திறப்பாங்க மூடுவாங்கன்றது யோசிச்சு பார்த்தா நமக்கு ஒன்றும் புரியல.
ஆஹா.
அப்போது
நண்பர்களே, இப்போ நாம் வந்திருக்கிற இடம் வந்து யானை குளம். உடற்பயிற்சி கூட கட்டிடத்தின் கீழே காணப்படும் இக்குளத்தை சுற்றிலும் கல் படிக்கட்டுகளும் மண்டபமும் காணப்படுகிறது. மேலும் இந்த குளத்தின் தென்மேற்கு பக்கம் வளைவுடன் கூடிய முகப்பை கொண்ட பெரிய வாயிலும் காணப்படுகிறது. இங்கு அரசர்களின் யானை படையை சேர்ந்த யானைகள் குளிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த கட்டடக்கலையை கொண்டு இந்த குளம் நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகிறது. இப்போ நம்ம கீழே பொறுத்து யானையை குளிப்பாட்டின இடத்துக்கு நம்ம கீழே இறங்கி போகிறோம். அது உங்களுக்கு தெரியுது, அது வந்து உடற்பயிற்சி கூடம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது உடற்பயிற்சி கூடம். வாங்க நண்பா, சொல்லுங்கள். இது கீழே.
ஆனா இது வந்து யானை குளம்னு சொல்லுவாங்கண்ணே.
சரி,
உங்களுக்கு மேலே இருக்குல்ல ஒரு மண்டபம், அது வந்து யானை கட்டி மண்டபம்னு யானையை கட்டி வச்ச மண்டபம்.
ஆமாம். ஓ,
அதே மாதிரி அந்த பக்கத்துல இன்னும் 2 இருக்கு. மொத்தம் 3 யானை கட்டி மண்டபங்கள் இருக்கு.
அது யானைக்கட்டி மண்டபம்.
ஆமா, யானையை குளிப்பாட்டுறதுக்காக மெயின்டைன் பண்ணுவாங்கல்ல, அதுக்காக இந்த குளத்தை ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க.
ஆ
நீங்க இந்த வழி இதுதான் வழி, இதுல எப்படி போகணும்னு எதிர்பார்ப்பீங்க?
ஆ
யானை வர்றதுக்கான வழி வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கு.
ஓ ஹோ ஹோ.
அப்படி வந்து இதுல யானை நீராடும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
குரங்கா, ஆமா குரங்காவும் இருக்குது. அது அந்த இது இருக்காது.
ஹலோ ஐயா,
இந்த பக்கம்
யானை குளத்துக்கு போகிற வழி இது, மனிதர்கள் போகிற வழி. யானை போகிறதுக்கான வழி வேற இருக்குது. அரசர்களுடைய யானையை குளிப்பாட்டுவதற்காக கட்டப்பட்ட குளம் என்று சொல்லப்படுகிறது. மலை மேலே இருக்குங்க இது, தரைதளத்தில் இல்லை. நம்ம மலை மேலே ஏறி வந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். யானை குளம், அரசர்களின் யானையை குளிப்பாட்டுவதற்காக கட்டப்பட்ட குளம் மலையின் மேல் இருக்கு.
வெளிநாட்டு இந்தியா மேக்ஸிமம் நீங்க மலை தீவிரத்தில் பார்க்குற தண்ணி எல்லாமே இந்த கலராக தான் இருக்கும். நாங்கள் இதில் குளிப்போம். எங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, மலையிலேருந்து இந்த மூலிகையெல்லாம் அடிச்சுட்டு வரப்பட்ட தண்ணி மண்மேடாக தான் இருந்தது. அதன் பிறகு இங்கே இருக்க அந்த மண்மேடை க்ளீன் பண்ண பார்த்தா நமக்கு இந்த ஒரு பெரிய அளவிலான 1974 இப்போதான் சமீபத்தில் தான்
எந்த ஆண்டு? எந்த ஆண்டு? 74ல் இருக்கக்கூடிய மண்மேடை எடுத்த பிறகு தான் இது தெரிஞ்சுது.
இப்படி இருக்க இடம் இருக்குன்னே இங்கே தெரிய வந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா அரியாசனை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓஹோ ஹோ.
பெரிய அளவில் அம்மி மாதிரி இருப்பீங்கல்ல, இதில் ஆமா ராஜா படுத்துட்டு ஆப்போசிட்ல உங்களுக்கு மேடை இருக்கு பாருங்க.
ஆமாம், அதோ சாஞ்சிக்கிறது. ஆ
அங்க அங்க
ஆமா, அதில் வந்து படுத்துக்கிட்டு கலை நிகழ்ச்சிகளை வந்து பார்ப்பாரு. இது வந்து மொத்தம் 11 அடுக்குகள் இருந்திருக்கு அப்படின்னு மெக்கன்சி குறிப்பிட்டிருக்காரு அவரோட குறிப்புகளில்.
ம்
11 தளங்கள் இதில் இருந்திருக்கு அப்படின்னு. அவங்க மேலே ஏறுறாங்கல்ல, அதுதான் அந்த அதிகமான தளம்.
ம்
இது வந்து பொதுக்கூட்டங்கள் பொது நிகழ்ச்சிகள் கூடுறதுக்கான இடமாக இந்த இடம் செயல்பட்டு இருக்கு. இந்த படிக்கட்டுலாம் பார்த்தீங்கன்னா சுழல் படிக்கட்டுலாம் உங்களுக்கு தெரியும்.
ஓ,
மேலே மேலே போகலாமா?
ஆ, போகலாமே.
ஆங்கள இது வந்து முரசு மேடை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
திடீர்னு கோட்டையில வேலை பணிபுரியவங்க எல்லாருக்கும் ஏன்னா அறிவிப்பு கொடுக்கணும் அப்படின்னா முரசு முழங்குவாங்க, எல்லாரும் வந்து அசம்பிள் ஆயிடணும். அப்போ அவங்களுக்கு தேவையான அறிவிப்புகள் வந்து கொடுப்பாங்க. கீழே இருக்கிறவங்களுக்கு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா செப்டிக் டேங்க் மாதிரி இருக்கும். வெடிமருந்துகளை சேகரித்து வைக்கிற இடம். வெடிமருந்து அவங்க நார்மலாக ஒரு அறை மேலே மேலேயே பூமி மேலே கட்டியிருக்கலாம். திடீர்னு என்ன விபத்து ஏற்பட்டுச்சுன்னா சுற்றி இருக்க எல்லா இடமும் பாதிக்கப்படும். அந்த ஒரு பாதுகாப்பு காரணத்துக்காக அவங்க பூமிக்கு அடியில் கட்டியிருக்காங்க நிலைய. அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா செப்டிக் டேங்க் அடியில் மாதிரி பூமியில் அறை இருக்கும் உங்களுக்கு.
ஓ, வெடிமருந்து கிடங்கு.
அதில் வெடிமருந்து சேமிச்சிருக்காங்க. வெடிமருந்து ஏன் சேமிச்சாங்கன்னா மேலே வந்து 2 பீரங்கிகள் இருக்குது, கீழே பீரங்கிகள் இருந்திருக்கு. அப்போ அதுக்கு வெடிமருந்து தேவையில்லை.
வெடிமருந்து கிடங்கு இது. இது வெடிமருந்து கிடங்கு கீழே உள்ளே இருக்கு.
கீழே இருக்கிறது.
நன்றி நண்பர்களே.